மனுஷனோட புகழ கொண்டாட எவ்வளவு காலம் தேவைப்படும் ஒரு மாசம் ஆறு மாசம் அதிகபட்சம் ஒரு வருஷம் ஆனா ஒரு நூற்றாண்டே பத்தாத அளவுக்கு சாதனைகளையும் மாற்றங்களையும் இந்த சமூகத்துல விதைச்சவர் தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சமத்துவமே இல்லாம கலர் நிலமா கடந்த இந்த சமுதாயத்தை வெட்டி சீர்திருத்தி இன உரிமை மீட்சிக்கும் மாநில சுயாட்சிக்கும் போர்க்குரலா ஒழிச்ச அந்த ஓயாத சூரியனோட புகழ சொல்றதுக்கு காலம் பத்தாது மொழி உரிமைக்காக இளமையிலேயே திராவிட இயக்க வேர்களை பிடிச்சி மேல் எழுந்ததில் தொடங்கி சமுதாயத்தோட அனைத்து தளங்களிலேயும் சமமான சீரான வளர்ச்சியை கொண்டு சேர்க்க பாடுபட்டதுன்னு ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியே தன்னோட ஆளுமையை நிரூபித்த ஒரு கலைஞர் சூரியனை எப்படி ஓயாமல் கோள்கள் சுற்றுதோ அந்த மாதிரி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னோட பொது வாழ்க்கையில ஆட்சியில் இருந்தாலும் இல்லைன்னாலும் தமிழ்நாட்டு அரசியலை தன்னை சுற்றி சுழல வச்ச ஒரு கலைஞர் கத்தியாலையும் துப்பாக்கியாலையும் அதிகாரம் பண்ணுற கூட்டம் இந்தியாவில் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு ஆனா வெறும் பேனாவை வச்சு அதிகாரம் பண்ணவர்தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் பத்திரிகையாளர்களை பார்க்காம பத்து வருஷம் ஆட்சி நடத்துகிற ஆட்சியாளர்கள் இருக்கிற இந்த நாட்டுல அப்படின்னு பிரஸ் மீட்லயே சொன்ன ஒரு கலைஞர் தலைவர் கலைஞரோட சாதனையை பட்டியல் போடணும்னா முதல் அல்லது முதல் முறைன்ற வார்த்தையை சொல்லாம சொல்ல முடியாது இந்தியாவிலேயே முதல் முதலா பெண்களுக்கு சொத்துரிமை ஆசியாவிலேயே முதல் வேளாண்மை பல்கலைக்கழகம் இந்தியாவிலேயே முதல் மாற்றுத்திறனாளிகள் நலவாரியம் இந்தியாவிலேயே முதல் முறையா அண்ணல் அம்பேத்கர் பெயர்ல கல்லூரி இந்தியாவிலேயே முதல் முறையா குடிசை மாற்று வாரியம் இந்தியாவிலேயே முதல் முறையா விவசாயத்துக்கு விலையில்லா மின்சாரம்னு அடுக்கிக்கிட்டே போகலாம் இவ்வளவு பண்ண ஒருத்தர் தான் எனக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை கிடையாது ஒரு லட்சியத்தை மையமாக கொண்டு சொல்லணும் இயக்கத்தின் வரலாற்றில் நான் ஒரு பகுதின்னு சொல்லி சைலண்ட்டாக கடந்து போனார் பள்ளிப்படிப்பே மறுக்கப்பட்ட அந்த பாமரம் மேதை தான் இன்னைக்கு இந்த தமிழ்ன சுயமரியாதோடு நிமிர்ந்து நிற்க காரணமாக இருக்கார் ஏன் எனக்கு தெரியும்னு அவர் தன்னடக்கமாக சொல்லலாம் ஆனால் இனி எத்தனை நூற்றாண்டு கடந்தாலும் அவர் பேரை சொன்னா உணர்ச்சி வசப்பட்டு கண் இந்த மண்ணில் அவர் செஞ்சு வச்ச ஏதாவது ஒரு மாற்றம் தான் இருக்கும் சுருக்கமாக சொல்லணும்னா கலைஞர்ன்றது ஒரு தனி மனிதரோட பேர் கிடையாது நவீன தமிழ்நாட்டோட வளர்ச்சியின் அடையாள சின்னம்